ஆயிஷாவில் அனைவருக்கும் பணிவான வணக்கம். TET promotion appointment court case. நேற்று நடந்த நிகழ்வு மிக முக்கியமானதாக இருந்தது. மதிய உணவு இடைவெளிக்கு பிறகு அஹ் இதுவரையும் நான் பார்த்த சுப்ரீம் கோர்ட் வழக்குகளில் நேற்று இந்த impact of exception on Article fifteen of fifteen with respect to Article twenty nine minority community, இதை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கண்ட்ரோல் ரூம்லேருந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ணாங்க. இந்த கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற க கோர்ட் மாஸ்டர் இந்த பர்டிகுலரான பிடிஎஃப்பை ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி இதை பற்றி ஒரு ஆர்குமெண்ட் போனது. அப்போ இதை பற்றி நம்ம ஆர்குமெண்ட் தெரிஞ்சுக்கணுன்னா இதை இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற டீட்டெயில்ஸை டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். The impact of exception of under Article fifteen of fifteen with respect to fifteen twenty one A, the Constitution of Indian and education childrens of minority community. Minority கம்யூனிட்டிக்கான குழந்தைகளுக்கான கல்வி இது தொடர்பாக எக்ஸப்ஷன் கொடுக்குற, எங்கெங்கே எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு report March two thousand twenty one submit பண்ணியிருக்காங்க. இதில் இந்த மெத்தடாலஜி அப்படின்ற ஒரு இடத்துல டிஸ்கஷன் நடந்தது. இன்னொன்று ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டி ஸ்கூல்ஸ் அதிகமாக இருக்குன்றதை லிஸ்ட் பண்ணியிருக்க, அதை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் பர்டிகுலராக தமிழ்நாடு எல்லாமே மென்ஷன் ஆகிருக்கு. Which considering recognition of the school, majority of schools across states were found in recognized state government of பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, சிக்கிம், அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து and West Bengal, reporting to be hundred percent their minority schools are recognized. So இந்த ஸ்டேட்லலாம் மைனாரிட்டி ஸ்கூல்ஸ் வந்து பியூர்லி ரெகனைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு கீழே இன்னொன்று sixty two point five zero, அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா நான் மைனாரிட்டி கம்யூனிட்டி ஸ்கூல்ஸு எங்கன்னா ஆந்திர பிரதேஷ் அண்டு ஜார்க்கண்ட் அண்ட் பஞ்சாப் எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா sixty two point five zero percentage of students minority schools belongs to non minority கம்யூனிட்டியில் வச்சுட்ருக்காங்க. இப்போ இந்த பேஜ் நம்பர் டென் இதை தொடர்ந்து டிஸ்கஷன் போனது. இதுக்கான ஒரிஜினல் ஆர்குமெண்ட்டும் Aayesha Teachers Family இருக்குது, அதையும் கேட்டு பாருங்கள். அதை கேட்டுட்டு இதையும் பா இந்த பேஜை டவுன்லோட் பண்ணிட்டுனா உங்களுக்கு டீட்டெயிலான விஷயங்கள் தெரியும். இதனுடைய அடுத்த ஃபைனல் ஹியரிங் ஏப்ரல் மூன்று. மீண்டும் அடுத்த தகவலோடு ஏப்ரல் மூன்றாம் தேதி உங்களை சந்திக்கிறது. ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.